சார் வணக்கம். சார் எப்படி இருக்கீங்க?
வெற்றி சொல்வதை செயலாக்குவோம். நல்லா இருக்கேன் உங்களுடைய புண்ணியத்தில்.
சார் இப்போ வந்து நீண்ட காலமாக இசைத்துறையில் பயணம் பண்ணிகிட்டு இருந்தீங்க. இப்போ ஒரு இயக்குனராகவும், அதான் திரைப்பட இயக்குனராகவும் நீங்கள் வந்து பரிமாணம் எடுத்திருக்கீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நான் வந்து இசையமைப்பாளராக திரைத்துறையில் ரெண்டாயிரத்தி பதினாறில் தப்பாட்டம் அப்படிங்கிற திரைப்படத்து மூலிமா இசையமைப்பாளராக திரையுலகத்துக்கு அறிமுகமானேன். அதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ஆண்டுகளாக நிறைய இசை மேடைகளை பெரிய பெரிய ஜாம்பவான்களோடு சேர்ந்து இசை மேடைகளில் பரிமாணங்கள் செஞ்சுருக்கேன். இசையோடவே வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய தாக்கம் தான் நான் ஒரு இசையமைப்பாளராக திரையுலகில் வந்தது. தொடர்ந்து ஒரு ஐந்து படங்கள் இசையமைச்சிருக்கிறேன். தப்பாட்டம் அப்படிங்கிற படத்தில் பழனி பாலுங்கிற பேரில், அதுக்கப்புறம் குற்றப்பின்னணி, தென் தமிழகம், வீமன் அப்படிங்கிற படத்தில் jit அப்படிங்கிற பேரில் இசையமைச்சேன். இப்போ jit பழனி பாலு அப்படிங்கிற பெயரில் ஒரு புதுசாக ஒரு படம்.